வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல உளுந்து மட்டுமே ஊற வச்சு கடையிலேருந்து அரிசி மாவு வாங்கிட்டு வந்து அதை எப்படி வந்து அரைச்சி சாஃப்டான இட்லியும் நல்ல மொறு மொறுன்னு மெலிசான தோசையும் எப்படி பண்றது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். நம்ம எப்பயும் அரிசி உளுந்து ஊற வச்சு அரைச்சி பண்ணுவோம் இல்லையா இட்லி dosai, அதே மாதிரி அதோட இன்னும் டேஸ்டாவும் சாஃப்டாவும் இருக்கும். பண்றது அவ்வளோ ஈஸி. அரிசியை வாங்கிட்டு வந்து அதை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு அரைக்கிற டைம் வந்து மிச்சமாகும். உளுந்து அரைக்கிறது கூட நம்ம மிக்சிலேயே அரைச்சிடலாம். ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் தான் ஆகும், அவ்வளவுதான், ரொம்ப டைம் எடுக்காது. இதுல பண்ணக்கூடிய இட்லி dosai வந்து சூடு ஆறுனாலும் நல்லா சாஃப்டா அருமையா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க, இந்த கடை அரிசி மாவை யூஸ் பண்ணி உளுந்து மட்டுமே அரைச்சி குவிக்கா இந்த சாஃப்டான இட்லியும் நல்ல மெல்லிசா மொறுமொறுன்னு தோசையும் ஈஸியா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு வெள்ளை உளுந்து, அரை கப்பு அவுல், ஒரு டீஸ்பூன் வெந்தயம், இந்த மூணையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தாராளமாக தண்ணியை விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம ஊற வச்சுக்கணும். குறைஞ்சது நாலு மணி நேரமாவது ஊறணும். பாருங்க, உளுந்து, வெந்தயம், அவுல் நல்லா நாலு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்ச உளுந்து, வெந்தயம், அவுல் இதை மூணையும் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இருக்கேன். இந்த ஊற வச்சோம்ல அந்த தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிறத தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த தண்ணியை நம்ம கொட்டக்கூடாது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதை நல்லா சாஃப்டான மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அரைச்ச மாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம ஃப்ரிட்ஜில் ஊற வச்சு அரைச்சதுனால நல்லா ஃப்ளஃபியாக அப்படி கிரைண்டரில் அரைச்சி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு பாருங்க. இது வந்து கடையில் வாங்கினா அரிசி மாவு தான். இந்த பேக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம இந்த கப்பில் தானே உளுந்து எடுத்துட்டோம் இல்லையா, இதே கப்பில் மூணு கப்பு அரிசி மாவு லெவல் கப்பாக எடுத்துட்டோம் இல்லையா, அதே மாதிரி லெவலாக நம்ம எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா உளுந்து, அதோட சேர்த்துக்கலாம். ரெண்டாவது கப்பு, மூணு கப். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம உளுந்து ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி வந்து நான் இதில் எடுத்துட்டு இருந்தேன். இந்த உளுந்து அரைச்சது போக மிச்சம் இந்த தண்ணி இருக்குது. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம இதுலேருந்து தான் எடுத்துக்கணும். இந்த தண்ணி பத்தலைன்னா நம்ம நார்மல் தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையாலையும் பண்ணலாம், இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டா கூட நமக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்க, மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் வந்து மிக்சியில் போட்டு ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நமக்கு கட்டி இல்லாமல் ஈஸியாக ரொம்ப குவிக்காக வந்து மாவு மிக்ஸ் பண்ணிடலாம். அரைக்கிறதுக்கு வந்து நான் அந்த உளுந்து ஊற வச்சு தண்ணி இருந்தது அது ஃபுல்லாகவே யூஸ் ஆயிடுச்சு. ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிருவோம். இது ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஆகும். ஃபர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மாவு பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக ஃபர்மெண்ட் ஆயிருக்கு. நம்ம கலந்து வைக்கும்போது பாத்திரத்தில் வந்து பாதிக்கு தான் இருந்தது, இப்போ ஃபுல்லாக மேலே வந்துடுச்சு. இப்போ பாருங்களேன், கலந்து பார்த்தோன்னா ஆஹா எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க. இப்படி மாவை பார்த்தாலே உடனே டிஃபன் பண்ணி சாப்பிடணும்னு தோணி போயிடும். அந்த அளவுக்கு சூப்பராக ஃபர்மெண்ட் ஆயிருக்கு.
இட்லி பானில் தண்ணி வச்சுருக்கேன், நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. இப்போ இட்லி பண்ணிடலாம். நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக இருக்குது பாருங்க மாவு. மூடி வச்சிருவோம். இது வேகிறதுக்கு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆகும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இட்லி வேகிறதுக்குள்ளே நம்ம dosai பண்ணிக்கலாம். dosai கல் வந்து நல்லா சூடாயாச்சு. ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் பண்ணிப்போம். நல்லா மெலிசாக நல்லா ரோஸ்ட்டாக சூப்பராக வரும் இந்த dosai. கொஞ்சம் சென்டர்லையும் சுற்றியும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருவோம். பாருங்கள், dosai வந்து நல்லா ரோஸ்ட் ஆயாச்சு. இந்த தோசையை நம்ம ரோஸ்ட்டாக வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம், இல்லை சாஃப்டாக வேணும் கொஞ்சம் நல்லா அப்படி கனமாக பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். திருப்பி போட்டுருவோம். பாருங்க, தோசையோட கலர் எவ்வளோ நல்லா மெல்லிஸாக செம்ம சூப்பராக வந்திருக்கு. திருப்பி போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷத்தில் வெந்துடும், எடுத்துடலாம். சூப்பரான dosai பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. அஞ்சாறு நிமிஷம் ஆயாச்சு. இட்லி வெந்திருக்கும், நம்ம செக் பண்ணிடுவோம். சூப்பராக வெந்திருக்கு. லேசாக தண்ணியை தெளிச்சிருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். லேசாக தண்ணியை தெளிச்சிருவோம். அப்போ தான் துணியில் வந்து ஒட்டாமல் வரும். பாருங்க, சூப்பராக ஆவி பறக்க சாஃப்டான இட்லி ரெடி ஆயிடுச்சு. இட்லி பாருங்க எவ்வளோ சாஃப்டாக மெத்து மெத்து மெத்துன்னு இருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, கொதிக்குது அப்படியே பாருங்க. இது பச்சரிசி மாவு, அது கடை மாவுல பண்ண இட்லி அப்படின்னா யாராவது நம்புவாங்களா? அந்த அளவுக்கு அருமையா இருக்கு. கடை அரிசி மாவை யூஸ் பண்ணி உளுந்து மட்டுமே அரைச்சி செம்ம சூப்பரா சாஃப்டான இட்லி, நல்லா மொறு மொறுன்னு மெல்லீசான dosai பர்ஃபெக்டா ரெடி ஆயிடுச்சு. இட்லி பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்கு, நல்லா அப்படியே பஞ்சு பஞ்சா இருக்கு பாருங்க. போர்ஸ் பாருங்க எவ்வளோ நல்லா வந்திருக்கு. நம்ம எப்பயும் பண்ற இட்லியோட இது ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாருங்க எந்த அளவுக்கு அருமையா இருக்கு. தோசையும் இட்லியும் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துலாம். தோசையும் செம சூப்பரா இருக்குங்க. எந்த சட்னியோட வேணாலும் தொட்டு சாப்பிடலாம், அருமையா இருக்கும். நான் இன்னைக்கு தக்காளி வேர்க்கடலை சேர்த்து சட்னி அரைச்சிருக்கேன், அருமையா இருக்கு. இப்போ இட்லி டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இட்லியும் செம்ம சாஃப்டா இருக்குங்க, அட்டகாசமா இருக்கு. நம்ம வந்து வெறும் உளுந்து மட்டும்தான் ஊற வச்சு அரைச்சிருக்கோம், கடை அரிசி மாவு தான் சேர்த்து இந்த இட்லியும் தோசையும் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டா நம்ம எப்பயும் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி பண்றதுனால நமக்கு ரொம்ப டைம் சேவ் ஆகும். பிஸி பீப்புள், வேலைக்கு போறவங்க, பேச்சுலர்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தட்ல இதே அளவுகளோட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா சூப்பரா வரும். நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.